நண்பர்களே, பாக்யலட்சுமி சீரியல் ஷூட்டிங் மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. கதையில நிறைய ட்விஸ்ட்டு, நிறைய த்ரில்லிங் எல்லாம் போக போகுது. ஆஹ், ரொம்ப ஒரு ஆஹ், மனசுக்கு நெருட நெருடலாம் சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது சொல்லியிருக்காங்க. அதை வெளில சொல்ல முடியாது. பட் நீங்களாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ், நிறைய பேர் நிறைய பேர் நூற்றுக்கணக்கான மெசேஜஸ் சண்டே எபிசோட குறித்து எனக்கு வந்திருக்கு. Thank you so much. உங்க அன்பு உங்க- உங்க அன்புக்கும் ஆதரவுக்கும் கோடி நன்றிகள். இன்னும் பெட்டரா இன்னும் பெட்டரா வில்லனா காமெடியா நடிக்க ட்ரை பண்றேன். உங்க அன்பு ஆதரவு இது ஒரு பெரிய மோட்டிவேஷன் மாதிரி. Thank you. I wish all of you beautiful day.